என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன். என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன்.
நவம்பர் 21ஆம் நாள். இந்த தியானத்திற்கான தலைப்பு தேவ பிரியரும். வாசிக்க வேண்டிய திருமறை பகுதி ரோமர் 1ஆம் அதிகாரம் வசனங்கள் 1-7 வரை. பரிசுத்தவான்களாகும்படி அழைக்கப்பட்டவர்களுமாகிய அனைவருக்கும் எழுதுகிறதாவது. ரோமர் 1:2. ரோம திருச்சபையாரை பவுல் தேவ பிரியர், அதாவது தேவனுக்கு பிரியமானவர்கள் என்று பாராட்டுகிறார். தேவன் நம்மையும் நேசிக்கிறார். எனவே நாமும் தேவ பிரியரே. அடுத்து நாம் பரிசுத்தவான்களாகும்படி அழைக்கப்பட்டவர்களாகவும் இருக்கிறோம். ஒவ்வொரு கிறிஸ்தவனும் பரிசுத்தவானாகும்படி அழைக்கப்பட்டவன்தான். எல்லோரும் பாவிகள் என்பது ஒத்துக்கொள்ளப்பட்ட ஓர் உண்மை. ஆனால் மனம் திரும்பி ஞானஸ்நானம் பெறும்போது நம் வாழ்க்கையின் இலக்கு பரிசுத்தம் என்பதாகிறது. நாம் உடனே பரிசுத்தவான்கள் ஆவதில்லை. ஆனால் நாம் பரிசுத்தவான்களாகும்படி அழைக்கப்பட்டவர்கள். அந்த நல்ல அழைப்பை நாம் ஏற்றுக்கொண்டோம். பரிசுத்த பாதையில் நடக்கிறோம், நடக்க முயலுகிறோம். சில சமயம் தவறி விழுகிறோம், சில சமயம் பாதை தெரியாமல் மாறிப்போய் விடுகிறோம். எப்படியானாலும் பரிசுத்தவான்களாகும்படி நாம் அழைக்கப்பட்டவர்கள் என்பது உண்மை. இப்போது நமக்குள் பரிசுத்தம் எந்த அளவில் இருந்தாலும் ரோமர் நிருபத்தை படித்து முடிக்கையில் அது வளர்ந்திருக்கும். அதற்கு ஆண்டவர் உதவுவார் என்ற நம்பிக்கையோடு ரோமர் நிருபத்தை படிப்போம். 4-5 வசனங்களில் பவுல் அடிகளார் இயேசு கிறிஸ்து தேவகுமாரன் என்பதை தனக்கு உரிய சிறப்பான முறையில் நிறுவுகிறார். முதற் காரணம், பழைய ஏற்பாட்டிலே தேவனுடைய தீர்க்கதரிசிகள் மூலம் தேவன் கொடுத்த வாக்குத்தத்தங்களின்படி அவர் தாவீதின் வம்சத்தில் மனிதனாக பிறந்தார். ஆனால் பரிசுத்த ஆவியானவரால் பிறந்தார். அடுத்து அவர் மரித்தோரிலிருந்து உயிர்த்தெழுந்தார். அதுவும் அவர் தேவசுதன் என்பதை உறுதிப்படுத்துகிறது. எனவே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நாமும் முழுமையாய் நிச்சயமாய் விசுவாசிக்கிறோம். 7ஆம் வசனத்தில் நாம் விசுவாசத்திற்கு கீழ்ப்படிய வேண்டும் என்பதை சுட்டுகிறார். விசுவாசம் என்பது ஆன்மீக நம்பிக்கைதானே. அதற்கு எப்படி கீழ்ப்படிவது? ஆபிரகாமை போலத்தான் அவர், அதாவது விசுவாசிகளின் தகப்பன், ஆண்டவருக்கு கீழ்ப்படிந்துதானே ஊரை விட்டு கானானுக்கு புறப்பட்டு போனார். தன் ஒரே மகனை பலியிட துணிந்தார். நாம் யாரை நம்புகிறோமோ அல்லது விசுவாசிக்கிறோமோ அவர்களுடைய வார்த்தைகளை மதித்து கீழ்ப்படிவோம் அல்லவா? இன்று பவுல் நமக்கு சொல்லும் புத்திமதி இதுதான். விசுவாசம் என்பது வெறுமனே உள்ளத்தில் புதைந்திருக்கும் புதையல் அல்ல. அது நமது கை, கால், வாய் வழியே சாட்சி மணம் பரப்பும் வாசனை திரவியம். விசுவாசம் என்பது வெறுமனே உள்ளத்தில் புதைந்திருக்கும் புதையல் அல்ல. அது நமது கை, கால், வாய் வழியே சாட்சி மணம் பரப்பும் வாசனை திரவியம். ஜெபம். தேவனே, இயேசு கிறிஸ்து உம்முடைய திருச்சுதன் என்பதை விசுவாசிக்கிறேன். நான் பரிசுத்தவானாக வாழ உதவும். ஆமேன்.